நம்ம சத்யாவின் குளு குளு ஏசி ஆஃபர். எல்லா பிராண்டட் ஏசி ஒரே இடத்துல. இப்போ சத்யால ஏசி வாங்கினா ரூபாய் ஆறாயிரம் மதிப்புள்ள நாலு சேர்ஸ் ஃப்ரீயா தராங்க. உங்கள் சத்யா.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. நேற்று போல் இன்று இல்லை, இன்று போல் நாளை இல்லை என்ற அந்த சொற்றொடருக்கு ஏற்ற மாதிரிதான் பாட்டாளி மக்கள் கட்சியின் கூட்டணி வியூகங்கள் அமைந்திருக்கின்றன. நேற்று மார்ச் பதினேழாம் தேதி மாலை நாலேகால் மணி முதல் ஆறேகால் மணி வரை பாட்டாளி மக்கள் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் சேலம் அருள் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து பேசினார். இன்று, அதாவது இருபத்தி நாலு மணி நேரம் கடந்த நிலையில் மார்ச் பதினெட்டு மாலை நாலேகால் மணிக்கு திண்டிவனம் அருகே உள்ள தைலாபுரம் தோட்டத்திலே பாட்டாளி மக்கள் கட்சியின் உயர்மட்ட நிர்வாக குழு கூடி பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணிக்கு செல்வது என்று முடிவெடுத்திருக்கிறார்கள். அந்த கட்சியின் பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன் அவர்கள் இன்று மாலை தைலாபுரம் தோட்ட வளாகத்தில் செய்தியாளர்களிடம் இதை வெளிப்படையாக உறுதிப்படுத்தியிருக்கிறார். அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்க உள்ளது. இது பற்றிய விவரங்களை பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அறிவிப்பார். நாளை மார்ச் பத்தொன்பதாம் தேதி சேலத்தில் பிரதமர் மோடி கலந்து கொள்ளக்கூடிய விழாவிலே அவரோடு அவரை சந்திக்க அவரை டாக்டர் அன்புமணி சந்திக்க வாய்ப்புள்ளது என்று வடிவேல் ராவணன் இன்று செய்தியாளர்களிடம் வெளிப்படையாக தைலாபுரம் தோட்டத்தில் நின்று கொண்டு தெரிவித்திருக்கிறார். இருபத்தி நாலு மணி நேரத்தில் அப்படி என்ன மாற்றம்? பாட்டாளி மக்கள் கட்சி நேற்று எடுத்த, அதாவது தன்னுடைய நான்கு சட்டமன்ற உறுப்பினர்களில் ஒருவரான பா பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ராமதாஸின் நம்பிக்கைக்கு உரிய ஒருவரான சேலம் பாமக எம்எல்ஏ அருளை நேற்று எடப்பாடி அவர்களை சந்திக்க அனுப்பி வைத்த நிலையில் இன்று இந்த மாற்றத்துக்கு காரணம் என்ன என்ற ஒரு வினாதான் அரசியல் வட்டாரங்களிலும் பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ளேயும் தீவிரமாக எழுந்திருக்கிறது. நாம் அது பற்றி நேற்று நடந்த அந்த அருள் எடப்பாடி சந்திப்பு முதல் இன்று நடந்த அந்த உயர்மட்ட குழு மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் இதுவரைக்கும் என்ன நடந்தது என்று பார்ப்போம். நேற்று காலை பதினோரு மணி வாக்கிலே சட்டமன்ற உறுப்பினர் அருள் சேலத்தில் இருந்திருக்கிறார். அவருக்கு அப்போது பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைமையிலிருந்து ஒரு போன் சென்றிருக்கிறது. நீங்கள் உடனே சென்னை சென்று எடப்பாடி அவர்களை சந்திக்க வேண்டும். நேற்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் ராகு காலம் சாயந்தரம் நாலரை டு ஆறு, அதனால் ராகு காலத்துக்கு முன்பே நீங்கள் எடப்பாடியை சென்று சந்திக்க வேண்டும் என்று அவருக்கு தைலாபுரத்திலிருந்து உத்தரவு வந்திருக்கிறது. இதையடுத்து பாமக எம்எல்ஏ அருள் நேற்று காலை ஒரு பத்து பதினைந்து நிமிடங்களில் சேலத்திலிருந்து வேக வேகமாக புறப்பட்டு நாலரை மணிக்கு ராகு காலம் ஆரம்பிப்பதற்குள் எடப்பாடி அவர்களின் இல்லத்துக்குள் சென்றுவிட வேண்டும் என்பதால் வரும்போது எடப்பாடி இல்லத்துக்கு ஃபோன் போட்டு ஐயா அனுப்பியிருக்காங்க, நான் வேகமாக வந்துக்கிட்டு இருக்கேன், ராகு காலத்துக்குள்ளே என்னை வர சொல்லியிருக்காங்க, அதனால் கேட்டை திறந்தே வைங்க, நான் வேகமாக வந்து கார் உள்ளே நுழைஞ்சிடுறேன் என்று சொல்லியிருக்கிறார். அதற்கேற்றது போல அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் சென்னை கிரீன்வே சாலையில் அமைந்திருக்கிற அந்த வீட்டில் அருள் வேகமாக வந்து கேட்டு மூடப்பட்டிருந்தால் அதை ஓபன் செய்வதற்கு ஓரிரு நிமிடங்கள் தாமதம் கூட ஆகிவிடக்கூடாது, அதற்குள் ராகு காலம் வந்துவிடக்கூடாது, ராகு காலம் அதற்குள் வந்துவிடக்கூடாது என்பதால் கேட்டையே திறந்து வைத்திருந்தார்கள் நேற்று. இப்படிப்பட்ட நிலையில் வேகமாக நாலரை மணிக்கு ராகு காலம் என்றால் அது அவர்கள் அவர்கள் நம்பிக்கை, அதில் நாம் குறுக்கே செல்ல முடியாது. நாலு முப்பதுக்கு ராகு காலம் என்றால் நாலே கால் மணிக்கு எடப்பாடி பழனிசாமியின் வீட்டுக்குள் சேலம் பாட்டாளி மக்கள் கட்சி எம்எல்ஏ அருள் நேற்று உள்ளே சென்றார். நாலே கால் மணிக்கு உள்ளே நுழைந்ததுமே அவரை கட்டிப்பிடித்து எடப்பாடி பழனிசாமி வரவேற்றிருக்கிறார். அதன் பிறகு அதாவது அருள் தனது ஐபோனிலிருந்து அந்த ஃபேஸ் டைம் என்று சொல்லக்கூடிய அந்த ஆப் மூலமாக தைலாபுரம் தோட்டத்திலே இருந்த டாக்டர் ராமதாஸுக்கு அவர் வைத்திருந்த இன்னொரு ஃபோனுக்கு தொடர்பு கொண்டு பேசி எடப்பாடி பழனிசாமியும் டாக்டர் ராமதாஸும் பேசுகிறார்கள். அவர் மட்டுமல்ல, அடுத்ததாக டாக்டர் அன்புமணியோடும் எடப்பாடி பேசுகிறார். ரொம்ப மகிழ்ச்சிங்க, நீங்கள் உங்கள் உங்கள் முடிவுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அப்படிங்கிறாரு. நானே ஐயாவை பார்க்க வரேன் அப்படின்னோடனே, நாங்கள் நாளை மாலை ஒரு கூட்டம் வச்சுருக்கிறோம், அந்த கூட்டத்தை முடிச்சுட்டு நாங்கள் நாங்கள் முறைப்படி அறிவிச்சுட்டு நானே அங்கே வர்றேன் அப்படின்னு அன்புமணி சொல்கிறார். இது நேற்று நடந்தது. மார்ச் பதினேழாம் தேதி மாலை நாலே காலிலிருந்து ஆறே கால் மணிக்குள் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் டாக்டர் ராமதாஸ், டாக்டர் அன்புமணி ராமதாஸ் ஆகியோருக்கும் இடையே நடந்த உரையாடல். இந்த உரையாடல் ஏன் இவ்வளவு நான் நாம் இவ்வளவு ஆத்தென்டிகேட்டாக நம்ம நம்ம சொல்கிறோம்னா, ஒரு அதிமுகவையும் பாட்டாளி மக்கள் கட்சியும் கூட்டணி சேர்த்து விட்டோம் என்ற மகிழ்ச்சியில் பாட்டாளி மக்கள் கட்சி அருள் இன்று காலை வரை சென்னை சட்டமன்ற உறுப்பினர் விடுதியிலே அவர் வாக்கிங் சென்றபோது கூட தனக்கு நெருக்கமானவர்களிடம் ஃபோன் செய்தும் நேரிலும் இந்த மகிழ்ச்சியை அவர் உற்சாகமாக பகிர்ந்து கொண்டிருக்கிறார். இந்த நிலையில்தான் இன்று காலை முதல் இல்லை ஏதோ பாஜகவோட போகிற மாதிரி ஒரு ஒரு ட்ரெண்ட் வருது பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்னு சொன்னோன்னா அவங்களுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம். ஏன் நேற்று சாயந்தரம் தானே எடப்பாடியை அந்த அருள் பார்த்தாரு, அதுவும் ஐயா சொல்லி தானே பார்த்தாரு, என்னாச்சு இப்போ அப்படின்னு. அடுத்தடுத்த இதில் இன்று மாலை நாலு இருபது மணிக்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் உயர்மட்ட குழு கூட்டம் தொடங்கியது. தைலாபுரம் தோட்ட வளாகத்தில் உள்ள டாக்டர் ராமதாஸ் அவர்களின் இல்லத்திலேயே அந்த கூட்டம் நடந்தது. இதில் யார் யார் பங்கேற்றார்கள் என்றால் doctor Ramadoss, doctor Anbumani Ramadoss, G K Mani, Vadivel Ravanan, A K Murthy, பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைமை நிலைய செயலாளரான அன்பழகன் உள்ளிட்ட பதினாறு பேர் மட்டும் அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கூட்டத்திலே டாக்டர் அன்புமணி பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் ரொம்ப எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது, நம்ம நம்மளோட கூட்டணி வியூகம் என்ன என்ற அடி என்ற எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது. நம்ம ஏற்கனவே நடந்த பொதுக்குழு கூட்டத்திலே கூட்டணி பற்றி முடிவெடுக்கக்கூடிய அதிகாரத்தை டாக்டர் ஐயாவிடம் ஒப்படைத்திருந்தோம். அவரிடம் ஆலோசித்து எடுக்கப்பட்ட முடிவு என்னவென்றால், நாம் பாரதிய ஜனதா கட்சியை நோக்கி போகிறோம், இதுதான் நம்மளோட உயர்மட்ட குழுவிலே எடுக்கப்படுகிற முடிவு என்று அந்த மூவ் பற்றி அந்த கூட்டத்தில் சொல்லியிருக்காரு. அடுத்த நாலு இருபது மணியிலிருந்து ஐந்து நாற்பது மணி வரைக்கும் இன்று மாலை தைலாபுரம் தோட்டத்திலே பாட்டாளி மக்கள் கட்சியின் உயர்மட்ட குழு கூட்டம் நடைபெற்றது. அதற்கு அடுத்து என்ன, மாநில நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள் எல்லாரையும் வர சொல்லியிருந்தாங்க. அவங்கெல்லாம் அந்த அந்த கேப்பில் அவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. அடுத்ததாக ஐந்தே முக்கால் மணிக்கு மாநில மாவட்ட நிர்வாகிகள் கூட்டம் ஐந்தே முக்கால் மணிக்கு ஆரம்பித்தது. அதுவும் டாக்டர் ஐயாவுடைய இல்லத்தில் தான் நடைபெற்றது. சுமார் இருநூறு நிர்வாகிகள் அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டார்கள். இந்த கூட்டத்திலும் டாக்டர் ராமதாஸ், டாக்டர் அன்புமணி ராமதாஸ், கட்சியின் கௌரவ தலைவரும் சட்டமன்ற கட்சியின் தலைவருமான ஜி கே மணி ஆகிய மூவரும் இந்த கூட்டத்தில் பேசும்போது ஒரே கருத்தை தான் வலியுறுத்தியிருக்கிறார்கள். அதாவது ஒவ்வொருவருடைய மூன்று பேர் பேசும்போதும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அணியை நோக்கி நாம் போகிறோம் என்று வலியுறுத்தியிருக்கிறார்கள். அது ஏன் என்பது பற்றி அன்புமணி விளக்கியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறாருன்னா அன்புமணி, இப்போ நடக்கக்கூடிய இந்த எலெக்ஷன் வந்து நாட்டின் பிரைம் மினிஸ்டர் யார் என்பதை முடிவு செய்வதற்கான தேர்தல். இதில் வந்து நம்ம தேசிய அளவிலான ஒரு க ஒரு கட்சியையோ ஒரு நபரையோ தான் ஆதரிக்க வேண்டும். அந்த வகையில் நாம் பிரதமர் மோடி தான் மூன்றாவது முறையும் ஆட்சியில் அமர்வார் என்று கருத்து கணிப்புகள் எல்லா மாநிலங்களிலிருந்தும் வருகின்றன. தமிழ்நாட்டிலே அந்த அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவு இல்லை என்றால் கூட ஒட்டுமொத்த இந்தியாவிலும் பிஜேபி தான் மீண்டும் வர்ற மாதிரி இருக்குது. இன்னொரு விஷயம், நாம் இந்த மக்களவைத் தேர்தலில் யார் பிரதமர் என்ற கேள்விக்குத்தான் பதில் தேட முற்பட வேண்டுமே தவிர, நம்ம அதிமுகவோடையோ இல்லை மற்றவங்களுடையோ இப்போ நம்ம கூட்டு சேர்ந்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தான் நமக்கு பிரச்சனை. ஏனென்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எடப்பாடி பழனிசாமி தன்னை முதல்வர் வேட்பாளர் என்று இப்போதே அறிவித்துக் கொண்டு விட்டார். அதற்கான வேலைகளில் தான் அதிமுக இறங்கியிருக்காங்க. இப்போ நாம் யார் பிரதமர் என்று சொல்லித்தான் ஓட்டு கேட்க போகிறோமே அன்றி யார் முதல்வர் என்று ஓட்டு ஓட்டு கேட்க போவதில்லை. அதனால பாட்டாளி மக்கள் கட்சி பாஜகவோடு கூட்டணி சேர்ந்தால் மோடியை மீண்டும் பிரதமராக்குவோம் என்றுதான் சொல்ல போகிறோம். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சியை முன்னிறுத்துவோம். இப்போது நாம் பாஜக பின்னால் செல்கிறோம் என்று வருத்தப்பட வேண்டாம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சியின் ஆட்சி அல்லது பாட்டாளி மக்கள் கட்சி இணைந்திருக்கிற கூட்டணி ஆட்சி வர வேண்டும் என்றால் இப்போது நாம் அதிமுக அல்லாத அணியை தான் ஆதரிக்க வேண்டும், திமுக ஆதரிக்க முடியாது. அதனால நம்ம நம்ம பாரதிய ஜனதா கட்சி பக்கம்தான் போவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறை வைத்து எடுக்கப்பட்ட முடிவு என்று அன்புமணி விளக்கியிருக்கிறார். இதை அனைவரும் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். அதாவது டாக்டர் ராமதாஸ் ஒப்புக்கொண்டிருக்கிறார், ஜி கே மணி ஒப்புக்கொண்டிருக்கிறார், மற்ற நிர்வாகிகளும் ஒப்புக்கொண்டுதான் பேசியிருக்கிறார்கள். யாரும் எதிர்ப்பு தெரிவித்து பேசவில்லை. நேற்று இந்நேரம் எடப்பாடி பழனிசாமியை அவரது வீட்டில் சந்தித்த பாட்டாளி மக்கள் கட்சி எம்எல்ஏ அருளும் அந்த கூட்டத்திலே, இன்றைய கூட்டத்திலே கலந்து கொண்டு அவரும் இதை கேட்டுக்கொண்டுதான் இருந்திருக்கிறார். இதுதான் தைலாபுரத்திலே நடந்த இன்றைக்கு நடந்த விஷயம். இதற்கு அப்புறம்தான் அந்த கட்சியின் மூத்த நிர்வாகி வடிவேல் ராவணன் செய்தியாளர்களை சந்தித்து பாரதிய ஜனதா கட்சியோட அணி சேர முடிவாயிருக்கு, டாக்டர் ஐயா அவர்கள் இதை அறிவிப்பார், யார் யார் எந்தெந்த தொகுதி என்னென்ன வேட்பாளர் என்பதை டாக்டர் அறிவிப்பார். நாளை பிரதமர் மோடி வருகிற அந்த கூட்டத்தில் பிரதமர் மோடியை பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் டாக்டர் அன்புமணி சந்திக்க வாய்ப்பு இருக்கிறது என்று கூறி இந்த கூட்டணி இழுபறிக்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைத்திருக்கிறார். சரி, நேற்று வரை எடப்பாடியோடு பேசிக் கொண்டிருந்த பாட்டாளி மக்கள் கட்சி நேற்று இரவு முதல் இன்று காலை பகல் வரை என்ன மாற்றம் நடந்து பாட்ட பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணிக்கு ஒப்புக்கொண்டது அப்படின்னு சொன்னாங்க. ஏற்கனவே இவர்கள் வைத்த டிமாண்ட், எங்களுக்கு பத்து தொகுதிகள் வேண்டும், ஒரு ராஜ்யசபா இடம் வேண்டும், வருகிற ஆட்சியிலே பிரதமர் மோடி தலைமையிலான அடுத்த ஆட்சியிலே பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவரான டாக்டர் ராமதாசுக்கு மத்திய அமைச்சர் பதவி கொடுக்க வேண்டும் என்ற உத்தரவாதங்களை பாட்டாளி மக்கள் கட்சி ஏற்கனவே கேட்டிருந்தது. மார்ச் பதினான்காம் தேதி பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலையும் டாக்டர் அன்புமணியும் சந்தித்து பேசினார்கள். அப்போதும் இந்த விஷயங்கள் தான் முன்வைக்கப்பட்டன. ஆனால் பத்து சீட்டு, ஒரு ராஜ்யசபா, அதுக்கு மேலே மத்திய அமைச்சர் பதவி தர்றோம் அப்படின்னு இப்பயே உத்தரவாதம் கொடுக்கறது, இதெல்லாம் ரொம்ப ஒரு அரிதான விஷயம் என்ற ஒரு ஒரு தொனி பாரதிய ஜனதா கட்சி இடமிருந்து வெளிப்பட்டதால் சற்று இது பண்ணி இங்கே இங்கே பேச ஆரம்பித்தாங்க. இந்த நிலையில் நேற்று மாலை எடப்பாடியும் டாக்டர் ராமதாசும் டாக்டர் அன்புமணியும் போனிலே உரையாடி கொண்டு விட்டார்கள் என்ற தகவல் அறிந்ததுமே பாரதிய ஜனதா கட்சிக்கு அதிர்ச்சியாகிவிட்டது. ஏனென்றால் இதுவரை பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான தமிழ்நாட்டிலே அவர்களுடைய கூட்டணியிலே இருப்பவர்கள் இருப்பவர்கள் யார் யார்? தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி ஜி கே வாசன் அவர்கள், ஜான் பாண்டியன் அவர்கள், ஐஜேகே அவர்கள், இப்படிப்பட்ட ஒரு சின்ன சின்ன கட்சிகள் தான் இருக்கின்றன. இந்த கூட்டணியை வைத்துக்கொண்டு நாம் தேர்தலை சந்தித்தால் நாம் தமிழர் கட்சிக்கு புதிய சின்னம் கொடுக்கப்பட்டால் கூட நம்மால் மூன்றாவது இடத்துக்கு வர முடியாது. இன்னும் சொல்ல போனால் பல இடங்களில் டெபாசிட் கூட கிடைப்பது கடினம்தான். ஏனென்றால் இது எம்பி தேர்தல், பத்து முதல் பன்னெண்டு லட்சம் வாக்காளர்கள் ஒவ்வொரு தொகுதிக்கும் இருக்கிறார்கள். நீங்கள் டெபாசிட் வாங்க வேண்டுமென்றாலே ஒரு கணிசமான ஒரு கௌரவமான வாக்குகளை பெற்றாக வேண்டும். இந்த கூட்டணியை வைத்துக்கொண்டு அது சாத்தியமா என்ற ஒரு சுய பரிசோதனையை பாரதிய ஜனதா கட்சி செய்து பார்த்தது. அதன் முடிவில் இதை தவிர்க்க வேண்டுமென்றால் பாட்டாளி மக்கள் கட்சி போன்ற திமுக அதிமுக அல்லாத கட்சிகளில் இன்று ஒரு குறிப்பிடத்தகுந்த சக்தியாக இருப்பது பாட்டாளி மக்கள் கட்சி தான். அப்படிப்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சியை நம் பக்கம் கொண்டு வந்தால்தான் ஒரு கௌரவமான இடத்தை வட மாவட்டங்களில் பெற முடியும். கொங்கு மாவட்டங்களில் அண்ணாமலைக்கு இருக்கக்கூடிய ஒரு செல்வாக்கை வைத்தும், இல்லை அங்கே வந்து ஏற்கனவே மோடி அவர்கள் தொடர்ந்து கொங்கு மண்டலத்துக்கு வந்து கொண்டிருக்கிறார், அதை வைத்துக்கொண்டு ஏதாவது நம்ம ஒரு மேனேஜ் பண்ணலாம். வட மாவட்டங்கள்லையும் மேற்கு மாவட்டங்களையும் நம்ம மேனேஜ் பண்ணிடலாம். அதுக்கு வட மாவட்டங்களில் பாட்டாளி மக்கள் கட்சியோட கூட்டணி அவசியம் என்று கருதிதான் நேற்று இரவிலிருந்து மீண்டும் அன்புமணியை அண்ணாமலை உட்பட பாஜகவின் முக்கியமான புள்ளிகள் தொடர்பு கொள்ள ஆரம்பித்தார்கள். அன் அன்புமணி இத்தனைக்கும் நேற்று இரவு தைலாபுரத்தில் தான் தங்கியிருந்திருக்கிறார். என்றாலும் கூட அவரை அண்ணாமலை மற்றும் டெல்லியிலிருந்து ஏற்கனவே அன்புமணியிடம் பேசியவர்கள் இவர்களெல்லாம் தொடர்ந்து அவரை அன்புமணியை தொடர்பு கொண்டு பேசி ஒரு வழியாக ஒரு மிகப்பெரிய ஆஃபரை முன்வைத்திருக்கிறார்கள். என்னவென்றால், நீங்கள் கேட்ட பத்து தொகுதிகள், பத்து மக்களவை தொகுதிகள், ஒரு ராஜ்யசபா சீட், இதை ஒப்பந்தமாக போட்டுடலாம், மத்திய அமைச்சர் பதவியை உங்களுக்கு நாங்கள் வழங்குகிறோம், இதில் எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது மட்டுமல்லாமல் தேர்தலுடைய அந்த எக்ஸ்பெண்டிச்சர், தேர்தல் செலவுகளிலும் நாங்கள் எங்களால் முடிந்த உதவியை உங்களுக்கான எங்களால் என்னென்ன முடியுமோ அதையெல்லாம் உங்களுக்கு நாங்கள் செலவு விஷயத்திலும் நாங்கள் செய்கிறோம் என்ற இந்த பாட்டாளி மக்கள் கட்சியின் மத்திய அமைச்சர் உட்பட முக்கியமான நிபந்தனைகளுக்கு பாரதிய ஜனதா கட்சி நேற்று இரவு தங்களை சுயபரிசோதனை செய்து கொண்டதன் அடிப்படையில் பா பாமகவின் இந்த முக்கிய நிபந்தனைகளுக்கு இன்று காலை ஓகே சொல்லியிருக்கிறார்கள். அதன் பிறகுதான் காட்சிகள் மாறுகின்றன. உயர்மட்ட குழு, மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் இதெல்லாம் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டதுதான். இருந்தாலும் இன்று காலை முதல் மதியம் வரை இந்த நேரத்தில் தான் அன்புமணிக்கு இந்த உத்தரவாதம் அளிக்கப்பட்டு அவர் டாக்டர் ராமதாஸிடம் மீண்டும் பேசி, ஏனென்றால் நேற்று ராமதாஸ் ரொம்ப உருக்கமாக பேசி அன்புமணியை சம்மதிக்க வைத்திருந்தார் அதிமுக அணிக்கு. அதாவது இதுதான் என்னுடைய இறுதிக்கட்ட தேர்தலாக நான் பார்க்கிறேன், இந்த தேர்தலிலே நாம் நான்கைந்து எம்பிக்களையாவது நாம் பார்க்க வேண்டும், உங்களை, அதாவது அன்புமணியை அவர்கள் மத்திய அமைச்சர் ஆக்கினால் அது நல்லது, அதை வைத்துக்கொண்டு நமது சமுதாயத்துக்கு ஏதாவது செய்யலாம். ஆனால் அவர்கள் அதுக்கும் உத்தரவாதம் அளிக்க மாட்டேங்கிறார்கள் என்றால் நாம் ஏன் பாஜகவோடு சேர வேண்டும்? தமிழ்நாடே பாஜகவை எதிர்க்கும் போது நாம் அங்கே போய் சேர்ந்து நமக்கு என்ன பிரயோஜனம் என்பதுதான் நேற்று டாக்டர் ராமதாஸ் அவர்கள் டாக்டர் அன்புமணியிடம் விடுத்த வேண்டுகோள். ஆனால் இன்று மத்திய அமைச்சர் பதவி உட்பட முக்கியமான நிபந்தனைகளை பாரதிய ஜனதா கட்சி ஏற்றுக்கொண்டதன் அடிப்படையில் இன்று இந்த முக்கியமான முடிவை பாட்டாளி மக்கள் கட்சி எடுத்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இன்று இரவு டெல்லியிலிருந்து முக்கியமானவர்கள் சென்னைக்கு வருவதாகவும் அவர்கள் அன்புமணியை சந்திக்கலாம் என்றும் இப்போது தகவல்கள் வருகின்றன. இதன் இதோட நெட் ரிசல்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாளை மார்ச் பத்தொன்பதாம் தேதி பிரதமர் மோடி சேலத்தில் மேடை ஏறும்போது அவருடன் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவரான டாக்டர் அன்புமணியும் மோடியின் அருகிலே இருப்பார் என்பதுதான் இன்றைய கூட்டணி இறுதி நிலவரம். இதுதான் நேற்று இல்லாத மாற்றம் என்னது என்று கேட்டால் இதுதான் அந்த மாற்றம். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிய தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
நம்ம சத்யாவின் குளுகுளு ஏசி ஆஃபர். எல்லா பிராண்டட் ஏசி ஒரே இடத்துல. இப்போ சத்யால ஏசி வாங்கினா ரூபாய் ஆறாயிரம் மதிப்புள்ள நாலு சேர்ஸ் ஃப்ரீயா தராங்க. உங்கள் சத்யா.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.